ஏன்னா வந்து அப்பா சினிமாவில் இருக்கார், இன்னொன்று ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது. ஆனாலும் நான் வந்து மொதல் படம் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுறப்ப நான் பார்த்தேன் நைட் எஃபெக்ட்டு, சிறுமலையில் ஷூட்டிங் ஃபுல் படமே அந்த படம் நைட் எஃபெக்ட் தான் எடுத்தாங்க. ரொம்ப கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருந்தான். கட்டு சண்டை தூக்கிட்டு போகிற வைக்கிறது. நான் பரவாயில்லடா, ரொம்ப நல்லா நல்லா வேலை பார்க்குறானே. ஏன்னா சிலருக்கு வந்து ஒரு நம்ம கொஞ்சம் எனக்கே இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் ஒரு 12 மணிக்கு தூக்கம் வந்துடும், போய் தூங்கிடுவேன், எங்கேயா போய் தூங்கிடுவேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கடுமையாக ஃபுல் நைட் குளிரில் உழைச்சிக்கிட்டு இருந்தான். ஸோ கண்டிப்பாக அந்த பையன் ஒரு நல்ல ஒரு ஒரு பொசிஷனுக்கு வருவான். ஏன்னா அப்பாவோட சப்போர்ட் இருந்தாலும் தான் உழைச்சி முன்னேறணும்னு நினச்சான். அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு உதாரணம் தான் அந்த படம். நைட் எஃபெக்ட்ஸாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நேச்சுரலாக, எங்கேயுமே வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து உறுத்தாமல் அந்த கதைக்கு நெருக்கமாக அழகாக பண்ணியிருக்கார் சுபாஷ்.
அலெக்ஸ் அண்ணனை பற்றி செல்வமணி சார் ரொம்ப பெப்சி சார்பாக எல்லாமே சொல்லிட்டாரு. ஏன்னா அலெக்ஸ் அண்ணனோட நட்பு வட்டாரம் அப்படி. சினிமாவில் சம்பாரிச்சா சினிமாவில் ஏதாவது பண்ணணும்னு நினைப்பாங்க. அதில் பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்கிறேன். கண்டிப்பாக ஏதோ சினிமாவில் இருந்து நிறைய பேர் சினிமாவில் இருக்கவங்க தன் பிள்ளைகளை வந்து சினிமாவில் கொண்டு வரக்கு யோசிப்பாங்க. ஆனால் முன்னுதாரணமாக அலெக்ஸ் அண்ணனை வந்து பையனையும் ஒரு கேமராமேன் ஆக்கி அவரும் சின்ன சின்ன படங்களை நடிச்சிட்டு இருந்தார். இப்பயும் ஒரு நல்ல முழு நடிகனாக மாறி இருக்காருன்னு செல்வமணி சொன்னார். மிக்க நன்றிண்ணே. கண்டிப்பாக அந்த சினிமா விசுவாசம், சினிமாவில் சம்பாரித்து சினிமாவில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சினிமா அவங்க கூட என்று இருக்குண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
300 Comaligal ஒரு புதிய டீமோட ஒரு புது முயற்சி. இயக்குனர் தம்பி கிரீஸ்க்கும் அதே மாதிரி சுபாஷ் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க அந்த படம். எப்படின்னா ஒரு நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பார்க்குறோம், சின்ன சின்ன விஷயங்கள் தப்பாக கூட இருக்கும், இல்லாட்டி கொஞ்சம் குறைகள் இருக்கும். பட்டு குறைகள் கம்மியாக நிறைகள் அதிகமாக உள்ள ஒரு படம் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க இந்த டீம். டைரக்டர் ஆகட்டும், அதே மாதிரி கேமராமேன் ஆகட்டும், மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எல்லாருமே எப்படின்னா ரொம்ப சிரத்தையோடு இந்த படத்தில் வேலை பார்த்துருக்காங்க. இந்த கூட்டம் வந்ததே வந்து அலெக்சனுக்கு தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வந்து திண்டுக்கல் அலெக்ஸ் அப்படின்னா வந்து எப்படின்னா உபசரிப்பு. நீங்கள் திண்டுக்கல் போயிட்டீங்கன்னா போதும், பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட தேவையில்லை, எல்லாமே அவர் பார்த்துப்பார். அதாவது ஷூட்டிங் இருந்தாலும் சரி, இல்லாத காலகட்டத்திலும் சரி, அவ்வளோ உபசரிப்பார்.
நிறைய பேர் உதவி செய்வார். சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, நான் எனக்கு தெரிஞ்சு இயக்குநர்களுக்கு கூட தயாரிப்பாளர் கதை சொல்ல வச்சு ப்ராஜெக்டாகவே அதை வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் அவர் சொல்லிக்கவும் மாட்டார். நிறைய பேருக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள், அதே மாதிரி வந்து சின்ன கலைஞர்களை ஒருங்கிணைக்கிறது அந்த ஊரில், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சினிமா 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 சார்ந்தே இருப்பார். அதே மாதிரி அவர் பெரிய செட் ஒன்று வச்சுருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவுக்கு தேவையான செட் ப்ராப்பர்ட்டிஸ், அதே மாதிரி ரொம்ப ஒரு 70s 60s உள்ள வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, ஒரு ஆட்டோவாகட்டும், ஒரு சின்ன ஒரு பழைய மாடல் கார் ஆகட்டும், பழைய மாடல் வேன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருப்பார். நான் நினைப்பேன், என்னடா இவர் திரும்ப திரும்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு, தேவையில்லாம் பண்ணுறாரோன்னு. ஆனால் அது வந்து அவர் வந்து சினிமாவுக்கு செய்யக்கூடிய விஷயம் இல்லை. பங்காளி திடீர்னு வருவாங்க ஷூட்டிங்க்கு, ஏதோ பழைய அம்பாசிடர் கேட்பாங்க, இல்லை பழைய ஃபியட் கார் கேட்பாங்க, அப்புறம் நம்ம போய் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து வாங்கி வச்சுக்கிறேன். அந்த மாதிரி எப்பயுமே எல்லா இது வந்து பீரியடு சம்மந்தப்பட்ட ஏன்னா இப்போ லேட்டஸ்ட் ஜாமான் கிடச்சிரும். பழைய ரெக்கார்ட் பிளேயர் அன்னைக்கு கூட போயிருந்தேன், அது காந்திகிராம காலேஜ்லேருந்து ஒரு பழைய ஒரு இது ப்ரொஜெக்டர்ஸ் ஃபுல் செட்டு வாங்கி வச்சுருந்தார். அது வந்து டெட்டுன்னு சும்மா இருந்தால் கிட்டத்தட்ட அது சும்மா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் என்னைக்கா யாராவது வந்து கேட்டால் நம்ம தரணும் பங்காளி டக்குன்னு அதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும் நம்ம. அந்த மாதிரி எப்பயுமே சினிமாவை தன் ரத்தத்தில் ஊறி போன விஷயம் அடைக்கக்கூடிய ஒரு பங்காளி வந்து அலெக்ஸ் அண்ணன். உண்மையில் அவருக்கு வந்து பெருசும், அதாவது ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க. ஏன்னா டே நைட் பார்க்காம அவர் வேலை பார்ப்பார் சினிமாவில். ஷூட்டிங் போகிற பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு எழுந்தாருன்னா திரும்ப போகிற 10 மணி 12 மணி ஆகும். இந்த மாதிரி அவருடைய அத்தனை சுமைகளையும் அவங்களும் சேர்ந்து சுமக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. அதே மாதிரி குடும்பத்தை ரொம்ப மிகவும் நேசிக்கக்கூடிய ஒருத்தர். ஏன்னா வந்து ரெண்டே ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆண் ஒரு பெண். பெண்ணுக்கு நல்லா ஜாம் ஜாம் கல்யாணம் கொடுத்தாரு, நல்லா சிறப்பாக இருக்கு அந்த பொண்ணு. இப்போது தம்பி சுபாஷ், அவன் வந்து எப்படின்னா சினிமாவுக்கு கொண்டு வரக்கூடாதுன்ற ஒரு சின்ன ஒரு எண்ணம் இருந்திருக்கும் போல் ஃபஸ்ட்டு அவருக்கு. ஆனால் அவன் வந்து சினிமாவில் தான் வரணும்ப்பா நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லயோலா காலேஜில் வந்து விஸ்காம் படித்து முடிச்சுட்டு ரொம்ப சொஃபஸ்டிகேட்டாக வாழ்ந்த ஒரு பையன்தான். ஏன்னா வந்து அப்பா சினிமாவில் இருக்கார், இன்னொன்று ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் கிடையாது. ஆனாலும் நான் வந்து மொதல் படம் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணுறப்ப நான் பார்த்தேன் நைட் எஃபெக்ட்டு, சிறுமலையில் ஷூட்டிங் ஃபுல் படமே அந்த படம் நைட் எஃபெக்ட் தான் எடுத்தாங்க. ரொம்ப கடுமையாக உடச்சிக்கிட்டு இருந்தான். கட்டு சண்டை தூக்கிட்டு போகிற வைக்கிறது. நான் பரவாயில்லடா, ரொம்ப நல்லா நல்ல வேலை பார்க்குறானே. ஏன்னா சிலருக்கு வந்து ஒரு நம்ம கொஞ்சம் எனக்கே இருந்துச்சு ஃபஸ்ட்டு நான் சினிமாவுக்கு வந்த புதுசில் ஒரு 12 மணிக்கு தூக்கம் வந்துடும், போய் தூங்கிடுவேன், எங்கேயா போய் தூங்கிடுவேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கடுமையாக ஃபுல் நைட் குளிரில் உடச்சிக்கிட்டு இருந்தான். ஸோ கண்டிப்பாக அந்த பையன் ஒரு நல்ல ஒரு ஒரு பொசிஷனுக்கு வருவான். ஏன்னா அப்பாவோட சப்போர்ட் இருந்தாலும் தான் உழைச்சி முன்னேறணும்னு நினச்சான். அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் அந்த படம். நைட் எஃபெக்ட்ஸாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக, ரொம்ப நேச்சுரலாக, எங்கேயுமே வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து உறுத்தாமல் அந்த கதைக்கு நெருக்கமாக அழகாக பண்ணியிருக்க சுபாஷ். கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு தமிழ் சினிமாவில், இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல ஒரு பெரிய ஒளிப்பதிவாளராக வருவேன். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீ இப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்க, அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவோட உதவி ஒளிப்பதிவாளர் பார்த்துக்கிட்டு இருக்க, அதை கண்டினியூ பண்ணு. இன்னும் மென்மேலும் நல்ல ஒரு பழுத்த அனுபவமாக இந்த தொழிலை கற்றுக்கிட்டு, ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து சினிமாவில் வந்து ஒரு தொழிலை கசடர கட்டுறணும். நம்மளை யாரும் ஏமாற்றக்கூடாது, நம்ம தொழிலை வச்சு நம்மளை ஏமாற்றக்கூடாது. இது வராதங்கன்மா, முடியாதுன்மா, வையா வரும்னு சொல்லணும். அந்தளவுக்கு நமக்கு தொழிலை கற்றுக்கணும். கான்ஃபிடண்ட்டாக 100% கற்றுக்கிட்டோம்னா நம்மளை யாரும் ஏமாற்றவே முடியாது. எந்த டிபார்ட்மெண்ட்லையும் நம்மளே ஒரு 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 தொழில் இருந்தால் கூட சார் வரா சார்மா எனக்கு தெரியும் வையுமோ, அந்த மாதிரி இன்னும் வந்து நல்லா கற்றுக்கோ. ஆனால் லைஃபே உனக்கு இதுதான்ற நீ வந்து முடிவு பண்ணிட்ட சினிமாட்டோகிராஃபின்னு. ஸோ அதில் வந்து இப்படி பண்ணியிருக்க. பட் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு முழுசாக ஒரு கைதேர்ந்த ஒரு ஒளிப்பதிவாளர்னா தமிழ் சினிமாவில் கிளம்புறவங்க உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற இவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி அப்பாவுக்கு தெரியாத ஆட்கள் இல்லை தமிழ் சினிமாவில். மேனேஜர்ஸ்லேருந்து, டைரக்டர்ஸ்லேருந்து, அசிஸ்டன்ட் கேமராமேன், ஆர்டிஸ்ட் எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அது மட்டும் முக்கியம் கிடையாது. உன்னோட உழைப்பு எனக்கு தெரியும், மிகப்பெரிய உழைப்பாளி. உன்னோட உழைப்பு உன்னை பெரிய வெற்றி, பெரிய இடத்துக்கு கொண்டு போவோம். அதேமாதிரி இந்த படத்தோட கட்டிங் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கதை சொன்ன விதம், எடிட்டருக்கு வாழ்த்துக்கள். அது மியூசிக் டைரக்டர் ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம்னு நினைக்காம நல்ல ஒரு இப்படி ஒரு பேங்காக வச்சிருந்தார். ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பார்க்குறப்ப ஒரு மூட் கிரியேட் ஆச்சு. ஒரு பெரிய ஒரு படம் பார்க்குற ஃபீல். மியூசிக் டைரக்டருக்கு என்னோட வாழ்த்துக்கள் தம்பி. பெருசாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த படத்தை நடித்த நடிகர்கள் இவங்கெல்லாம் எப்படின்னா ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் கிடையாது. எப்படி சொல்கிறதுனா கிடைக்கிற வாய்ப்பில் அப்போ பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தில் அவங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்திருக்காங்க. நல்லா ரொம்ப அற்புதமாக எல்லாருமே அவங்கவுங்க 2 சீன், ஒரு சீன், 3 சீன் அப்படி வந்தால் கூட ஒரு நல்ல வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இவரெல்லாம் எனக்கு தெரியும். நான் 16 படம் பண்ணேன் கேமராமேனாக. அப்போயே வந்து ஒரு அடித்தார். ரொம்ப கலையார்வமிக்க ஒரு ஆள். காவல்துறையில் இருக்கார், வெளியே தெரியாது அது. ரொம்ப ஏன்னா ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் கூட ஆனால் கலையை நேசித்து எங்கள் ஷூட்டிங் தான் வந்துடுவார், வாய்ப்புகள் கேட்பார். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கலைஞர்கள் வந்து இந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு நன்றி பங்காளி.